வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து பிச்சு வந்துடுறாரு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டே இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மயில் வாகனம் வந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே நம்ம ராஜா கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பாத்தியாப்பா, இந்த சின்ன எத்தையோட ஆட்டம் இனிமேட்டு அளவுக்கு அதிகமாக இருக்க போகுது. நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான்ப்பா எதுவாக இருந்தாலும் செயல்படுத்தணும். நிச்சயம் சிவகாமி விஷயத்தை நம்ம சால்வ் பண்ணாத வரைக்கும் இந்த பசில் முடியவே முடியாது. அவங்களும் புளியங்கொம்பாக தான் இருப்பாங்க. அத்தையோட கோவம் எல்லாமே வந்து அங்கே தான் வந்து நிற்கிது. அங்கே நிற்கிறப்ப நம்ம எதுவுமே வந்து செஞ்சு மாற்ற முடியாது. அவங்கள எல்லாரும் சேர்ந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச உண்மையை நிரூபிக்கணும்னா வாய் வார்த்தையாக சொன்னால் அவங்கெல்லாம் சுதாரிச்சிருவாங்கன்னு தான் நம்ம இது மாதிரிலாம் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம். நீ யாருங்கிற உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இப்போ அடுத்தது நமக்கு தேவை அந்த ஒரு ஃபோன் தான். அந்த ஃபோன் கிடச்சா மட்டும்தான் அடுத்தது நம்மளால் அத்தைக்கிட்ட வந்து பேசி சமாளிக்க முடியும் அப்படின்னு மயில் வாகனம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். அதனால தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என் இடத்துலேருந்து நீங்கள் தான் எல்லாத்தையும் வந்து பத்திரமா பார்த்துக்கணும், சரிங்களா? ஏதாவதுனா சொல்லுங்கள், நான் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே வந்துடுவேன், சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, நீ இருந்த வரைக்கும் நான் பெருசாக எதை பற்றியும் யோசிச்சதே இல்லை. பாதுகாப்பு வளையமாக இருந்தேன். ஆனால் உன்னையே இங்கேருந்து போக சொல்கிறாங்க. நீ இல்லைன்னா இந்த வீடு ஒரு பாதுகாப்பே இருக்காதுன்னு அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே, அது ஒன்று தான்ப்பா வருத்தமாக இருக்குது. ஒரே நாளில் நம்ம செஞ்சது எல்லாமே வந்து மாறி போச்சேன்னு சொல்லி மயில் வாகனம் ஃபீல் பண்ணுறப்ப, சரிங்க சந்திரா என்ன யோசித்தாலும் என்ன செஞ்சாலும் ஃபோனில் தான் இங்கேருந்து வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அது எல்லாத்தையும் பாருங்கள், கேமரா எங்கே இருக்குன்னு தெரியும், அப்பப்போ அங்கே வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, முதல்ல அந்த பேத்தியை போய் பாருப்பா, ஏட்டோட பேத்தியை பார்த்தா தான் அடுத்தது நமக்கு ஏதாவது புரிய வரும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாட்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னப்பா என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி நேரில் வரேன் பாட்டின்னு சொல்லிட்டு நேரில் வந்து வராங்க. வந்துட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அவளுக்கு உன் மேலே கோவம் குறையவே குறையாதா? ஏன் தான் அவளோட குணம் இப்படி இருக்கோ? இல்லை பாட்டி, அத்தையோட மனசையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க அதில் பிடிவாதமாக இருக்காங்க. அதே மாதிரி தான் உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க பிடிவாதத்தை விட்டு கொடுத்துருவாங்க. நம்ம எல்லாம் திருப்பியும் ஒன்றா வந்து சேர்ந்துருவோம், ஒரே குடும்பமாக மாறிடுவோம். ஏன் உங்கள் மருமக நம்ம வீட்டில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அத்தை சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா கார்த்தி? கண்டிப்பாக நடக்கும். அவர் சொன்னார்ல அந்த ஏட்டு, அவர் சொன்னபடியே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா அவர் போயிட்டார். அவர் சொன்ன விஷயத்தெல்லாம் அந்த ஃபோனில் தான் வந்து பதிவாக இருக்குன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படியா கார்த்தி, அதெல்லாம் பதிவாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாம், இப்போ அதை நோக்கி தான் போகிறேன். அந்த வீடியோ ஆதாரத்தை நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட கொடுத்தா மட்டும்தான் எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ண முடியும். அது வரைக்கும் சந்திராவோட கை தான் ஓங்கி இருக்குது. ஏன் தான் இப்படியெல்லாம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
எல்லாருமே ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அந்த சந்திரா கூட ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த விஷயம் வந்து தெரிகிறப்ப எல்லாரும் பேரதிர்ச்சியாக பாட்டமாயிடுவாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் நான் திருப்பியும் சொல்கிறேன், இங்கே நல்லபடியாக எல்லாமே நடக்கும். நடத்தி வைக்க தானே நான் இங்கே வந்தேன். என்ன பாட்டி ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா அப்படியே விட்டுருவோமா என்ன? இன்னும் போராடுவோம், அதுக்குள்ளேயே வந்து சளைப்பெல்லாம் ஆகக்கூடாது அப்படின்னு கார்த்தி வந்து சூப்பராக யோசிச்சுட்டு, இப்போ எங்கே கார்த்தி போகிறேன்? நான் வந்து அந்த வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காலங்காத்தாலேயே இப்படியெல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாளா, இவங்க அப்படி என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கார்த்திக்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லணும்னு சொல்லிட்டு மயில் வாகனமும் வந்து புத்திசாலித்தனமாக வந்து ப்ளே பண்ணுறாங்க. அந்த இடத்துல இந்த ரேவதி இங்கே யாருமே யாருக்கிட்டையும் எதுவும் பேசக்கூடாது, எல்லாரும் அமைதியாக இருங்க சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எப்படி இதெல்லாம் சாத்தியமாக போகுதுன்னு தெரியலன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறப்ப ரோகிணி நீயாவது ரேவதிக்கு ஏதாவது சாப்பாடு வந்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயம் சகல இங்கே வரதான் போகிறாரு, எல்லாத்தையும் மாற்ற தான் போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ரோகிணி. ரோகிணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க அந்த விஷயம்லாம் இருக்கட்டும்ங்க, அடுத்தது நம்ம ரெண்டு பேரோட விஷயம் தெரிஞ்சால் என்ன ஆகும்? எல்லாத்தையும் பார்த்துக்கலாமா, நம்மளா எதுவும் எதுவும் வாயை திறந்து சொல்ல வேணாம், இங்கே யாராவது கேட்டிருந்து ஏதாவது சொல்லிடுவாங்க, எதை பற்றியும் பேசாத, தெரியிறப்ப தெரியட்டும், நம்மளா எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு மயில் வாகனம் ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கார்த்தி அதிரடியாக அந்த ஏட்டோட பேத்தி வீட்டுக்கு வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. கதவை தட்டுறாங்க. உடனே அந்த வீடு வந்து பூட்டியிருக்கு. உடனே அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. வெளியில் போயிருக்காங்க தம்பி, ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்கன்னு சொன்னோன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து நடந்ததெல்லாம் வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அப்பா அருணாச்சலம் என்ன சொல்லியிருக்காரு, வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தள்ளி போயிடும், தோல்வி நடக்கிற மாதிரி இருக்கும், கடைசியில் நம்மளோட முயற்சி மட்டும் விட்டுறவே கூடாது. அதே மாதிரி தான் இந்த விஷயத்தில் நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சுன்னு நம்பவும் கூடாது, தோல்வி கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம சங்கடப்படவும் கூடாது, முயற்சி மட்டும் என்றைக்குமே பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, என்ன சார் திடீர்னு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, உங்களுக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் கேள்விப்பட்டீங்களா? நானும் ஏதோ கேள்விப்பட்டேன் சார், நீங்கள் தான் அந்த குடும்பத்தோட வாரிசாமே. ஆமாங்க. அப்படி இருக்கும்போது என்ன சார் நீங்கள் போய் சாதாரண ஒரு ஆளாக இருக்கீங்க, இப்போ குடும்பம் தாங்க எனக்கு முக்கியம், உங்களை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன், நீங்கள் தான் எல்லாத்தையும் சரி செய்யணும். சரிங்க சார், வாசலில் வச்சு பேச வேணாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வராங்க. அவங்க பாட்டி இருக்காங்க, பேத்தி இருக்காங்க. சொல்லுப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, போன வாட்டியே கேட்டிருந்தேன் அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு, அது மட்டும் கிடச்சிச்சின்னா தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், தயவு செஞ்சு ஏதாவது யோசிச்சு பாருங்களேன், இப்போ இதை விட்டால் வேறு வழியே இல்லை, நானும் என்னோடய ஒய்ஃபும் பிரிஞ்சிருக்கோம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற செயலை பொறுத்து தான் என்னால் அடுத்த கட்டத்துக்கே மூவ் பண்ண முடியும். அந்த ஃபோன் இருந்தால் மட்டும்தான் என்னால் யோசிக்கவும் முடியும். பாட்டிக்கிட்ட நடந்தது எல்லாத்தையும் வந்து அவர் வந்து சொல்லிட்டு போனாப்புல அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. இதை தான் முன்னாடியே சொல்லியிருக்கீங்களே, நாங்களும் தேடி பார்த்தோம், அது எங்கேயும் கிடைக்கல, அது ஒரு பெஞ்சுக்கு பின்னாடி கீழே வந்து விழுந்திருக்கு, அது தெரியாமல் தான் இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தப்பாக நினச்சிக்கலனா இன்னொரு வாட்டி தேடி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நம்ம கார்த்தி. தாராளமாக தேடி பாருங்கள், உங்கள் குடும்பத்துக்கு எங்களால் முடிஞ்ச முயற்சியை நாங்கள் செய்கிறோம், நீங்களும் கடுமையாக எல்லாத்தையும் வந்து நல்லபடியாக வந்து செய்யணும்னு தான் நினச்சிங்க. கடைசி நேரத்தில் தான் காளியம்மா, முத்துவேலு, சிவனாண்டி இவங்க செஞ்ச ஒரு விஷயத்தையும் என்னால் ஜீர்ணிக்க முடியாது. சரிங்க, அவங்க ஏதாவது உங்களை பார்த்து பேச வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாங்க அவங்களும் இங்கே வந்தாங்க, ஆனால் அவங்களுக்கும் இது கிடைக்கவே இல்லை, எப்படி இருந்தாலும் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. அது உங்களுக்கு நல்லா தெரியுமான்னு சொல்லி கார்த்தி வந்து கேட்குறாப்புல. ஆ எனக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பியும் வந்து அதே ரூமுக்குள்ளே வராங்க. அந்த இடத்துல ஏட்டு தங்கின ரூம் எங்கே இருக்குது, உங்கள் தாத்தாவோட ரூமுங்கிற மாதிரி கேட்ட உடனே இந்த ரூம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போகிறாங்க. என்னடா இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அபிராமி அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. தேடுப்பா தேடு, நம்ம குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக ஆக்கணும்னு நீ போராடிக்கிட்டு இருக்க, அந்த முயற்சி கண்டிப்பாக வந்து ஜெயிக்கும்பா, நீ தேடுப்பா கார்த்தி, அந்த ஃபோன் இங்கே தான் இருக்குன்னு அவங்க அம்மா ஆணித்தனமாக சொல்கிற மாதிரி தெரியுது. அதனால் ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பெட்டெல்லாம் தூக்கி பார்க்குறாங்க, தலானியெல்லாம் வந்து உரையெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் வந்து பெட்ஷீட்குள்ளெல்லாம் இருக்காது, ஏன்னா அது அப்பப்போ வந்து நாங்கள் தான் சுத்தம் பண்ணி வைப்போம், இல்லைங்க தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அதை எல்லாத்தையும் சரி செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தி அதே மாதிரி ட்ராயர்லாம் திறந்து வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஃபோனை வந்து காட்டுறாங்க. அந்த ஃபோன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ராயருக்கு பின்னாடி கொஞ்சம் கேப் இருக்குது. அந்த கேப் வழியாக தான் ஃபோன் வந்து கீழே விழுந்திருக்கு. ஒரு பக்கம் கார்த்தி வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. கீழே வரைக்கும் திறந்து பார்க்குறாங்க ட்ராயர் எல்லாத்தையும். அதுக்கு பின்னாடி வந்து விழுந்திருக்கிறதுனால கார்த்திக் வந்து ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கறதுனால தெரியல, மேலேருந்து பார்த்தா தான் அந்த கேப்பில் ஒரு வேளை விழுந்திருக்குமோன்னு கார்த்திக் வந்து தோணும். அங்கேருந்து எந்திரிக்கலான்னு பார்க்குறாங்க. இந்த ட்ராயர்லேயும் இல்லையா சார் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல கார்த்தி வந்து வேதனையோடு இருக்காங்க. என்னடா பண்ணுறதுன்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல அம்மா நீங்கள் எதுவும் உதவி பண்ண மாட்டீங்களாம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த ட்ராயரில் ஏதோ ஒரு ஆணி இருக்குது. அந்த ஆணியில் சட்டை வந்து மாட்டிக்குது, அப்படியே வந்து ஸ்டக் ஆகுது. அந்த இடத்துல என்னது சார் இங்கே பாருங்களேன், உங்கள் சட்டையில் வந்து ஏதோ ஒரு மாட்டி இருக்குன்னு சொன்னோன்னே பார்க்குறாப்புல நம்ம கார்த்தி அம்மா கிட்ட வேண்டுனோன்னே ஏன் இது மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க உங்களுக்கும் நான் தொந்தரவு கொடுக்க விரும்பலை, நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்தி மாட்டுக்கும் வெளியில் வந்து வராங்க. கடவுளே, இன்னமும் எத்தனை காலத்துக்கு தான் இவ்வளோ மாதிரி சோதனையெல்லாம் எனக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காப்புல நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடச்சிச்சின்னா, சுத்தம் பண்ணுறப்ப ஏதாவது கிடச்சிச்சின்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க கண்டிப்பாக வந்து சொல்கிறோங்க அப்படின்னு நாங்களும் வந்து தேடுறோங்கங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. கடவுளே, நீ தான்ப்பா எல்லாத்தையும் ஒத்துமையாக இருந்து நடத்தி வைக்கணும். ஏன்பா சோதிக்கிற? ஆரம்பத்தில் பேரனுக்கும் பேத்திக்கும் நீ தானே திருமணம் வந்து நல்லபடியாக வந்து நடக்கும் அப்படின்னு சொன்ன. இந்த வாட்டியும் சோதிக்காதப்பா, சோதனையை தாங்கக்கூடிய வயசும் இல்லை, என்னால் முடியலப்பா அப்படின்னு சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காரு. அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி பாட்டி வெயிட் பண்ணி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் நல்ல பதில் கிடைக்க தான் போகுது. நம்ம சாமுண்டேஸ்வரி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்க தான் போகிறாங்க.